அப்பா இப்போ ஒன்றும் கெட்டு போகல, நீங்களும் எங்க கூட வாங்கப்பா.
ஆமா மாமா, நீங்களும் வாங்க மாமா.
<laughs> ஹனிமூனுக்கு நீங்க போயிட்டு வாங்க பிள்ளைகளா. நான் ஒத்தையில இருக்கிறது எனக்கு என்ன புதுசா? நீ எத்தனை வாட்டி வெளியூர் வேலைக்கெல்லாம் போயிருக்க தம்பி? நான் இருக்க தானே செஞ்சிருக்கேன். கேஸ் விஷயமா நீ எத்தனை ஊருக்கு போயிருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒரு வாரம் கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள போயிடும். நீங்க சந்தோஷமா போயிட்டு வாங்க. இல்லப்பா, இருந்தாலும் எனக்கு மனசுக்கே சரியில்லை, அதான் கேட்கம்பா. இப்ப நாங்க வேணா இருக்கட்டுமாப்பா? இப்போ ஒன்றும் இல்லப்பா, டிக்கெட்டை கேன்சல் பண்ணிடலாம்.
ஆமா மாமா, டிக்கெட் வேணா கேன்சல் பண்ணிடலாம். நீங்க தான் கட்டாயப்படுத்தி எங்களுக்கு டிக்கெட் போட்டீங்க. எங்களுக்கு போகணும்ல ஒன்றும் ஆசை இல்லை, நாங்க இங்கேயே இருக்கோம் மாமா.
அம்மாடி பிரியங்கா, சந்தோஷமா இருக்கணுமா? இருக்கிறத ஒரு வாழ்க்கையை சந்தோஷமா என்ஜாய் பண்ணணுமா? அந்த பையனும் தனியாவே கடந்துட்டான். ஒரு வாரம் எங்கேயாட்டும் இந்த வேலைகள் எல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு போயிட்டு வாங்க, சரியா? தம்பி குமார் போயிட்டு வாப்பா. சரிப்பா, அப்ப போயிட்டு வர. என்னப்பா ஃபோன் போடுங்க, மறக்காம மாத்திரையெல்லாம் கரெக்டாக போட்டுருங்க. சரிப்பா. சரி ஸ்வீட்டி வா, அப்புறமா அப்பாவுக்கு நம்ம ஃபோன் பண்ணி பேசிக்கிடுவோம். <laughs> பாசக்கார பிள்ளைகளுவோ. என்ன சாப்பிட்டோம்? காலையில சப்பாத்தி தானே சாப்பிட்டோம். ஏன் நெஞ்சு ஒரு மாதிரி குத்திட்டே இருக்குன்னு தெரியலையே. ஆ அம்மா, நெஞ்சு வலி தாங்க முடியலையே. ஐயோ நெஞ்சு ரொம்ப வலிக்கே, போனை காணுமே. ஐயோ ஐயோ. இந்த சைடு தானே நம்ம லாயர் அப்பா இருக்காவோ? அவரை போய் பார்த்துட்டு வருமா? ரொம்ப நாள் ஆச்சு அவரை பார்த்து. சரி ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருவோம். இந்த வீடு தான். என்ன கேட்டு திறந்தா இருக்கு போல. சரி உள்ள போய் பார்ப்போம். அண்ணாச்சி, அண்ணாச்சி இருக்கீங்களா? என்ன கதவு திறந்து கிடக்கு, சத்தத்தை காணோம். சரி உள்ள போவோம். அட கடவுளே, அண்ணாச்சி, ஏன் அண்ணாச்சி, ஏ தொர அண்ணாச்சி, என்னாச்சி? நல்ல வேளை மூச்சு இருக்கு, உடனே ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போயிருவோம். அண்ணாச்சி கவலைப்படாதீங்க, உங்களை எப்படியாவது காப்பாத்திரலாம். ஐயோ சீக்கிரம் ஆஸ்பத்திரி கொண்டு போகணும். முதல்ல மீனாட்சிக்கு ஃபோன் அடிக்கணும். மருமகளை காணுமே, எங்க போயிட்டாவோ? யாரையுமே காணுமே, இப்படியே தனியா விட்டு போவாவோ?
ஏட்டி மருமவ என்ன செய்தா? ஓய்வெடுக்காளோ? ஆமாக்கா, இன்னைக்கு நான் அவளை எதுவும் வேலை செய்ய சொல்லல, பாவம். அது மூஞ்சி வாடி போயிருந்ததா, எதுவும் நினைச்சிடக்கூடாதுல்லக்கா. ஒரேடியா வேலை செய்ய வைக்காவனு. அந்த பிள்ளைக்கு honey moon அங்க இங்கன்னு போக ஆசைதான். இந்த விஜய் இப்பதாங்க ஒரு நல்ல வேலையில சேர்ந்திருக்கான். இப்பவே லீவு கீவா எடுத்து அவங்க மேடம் வேலையை விட்டு அனுப்பிட்டானே, என்ன செய்ய முடியும்? அவனுக்கு ஒரு பொறுப்பு வேண்டாமா? அதை கொஞ்ச நாள் போகட்டும்ட்டு அவட்ட கனிமூணுலாம் ஒன்றும் போக வேண்டாம் அப்படி இப்படின்னு சொல்லி கிண்டல் அடிச்சு விட்டுட்டு வந்துட்டேன். சாயந்தரம் அவன் சீக்கிரமா வந்ததும் பீச்சுக்கு அனுப்பி விட்டுட்டு போயிட்டு வரட்டும். அப்புறம் ஒரு நாள் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை லீவு போட்டு திருச்செந்தூர் போயிட்டு வருவோம். அப்படியே அவங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும்ல. ஆமா ஆமா ஆமாக்கா, அப்படித்தான் செய்யணும். என்னன்னு தெரியலையே, உன் குழந்தை போன் அடிக்கார, இரு கேப்போம். ஹலோ, இந்த பக்கம் மீனாட்சி, அந்த பக்கம் சொல்லுங்க.
மீனாட்சி, நான் தான் பேசுதேன். நான் இன்னைக்கு நம்ம பக்கத்து ஊர் இருக்குல்ல, நம்ம பிரியங்காவை கட்டி கொடுத்துருக்காவல்ல, நம்ம வக்கீல் பையன் அப்பா வீட்டு பக்கமா போனேன். சரி அவரை பார்க்கலான்ட்டு அங்கே போனேன். பார்த்தா அந்த அண்ணாச்சி கீழே விழுந்து கிடக்காரு, நெஞ்சு வலியாம். இப்பதான் ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்கேன். அதான் உனக்கு போன் அடிச்சேன்.
இந்த வேற குமாருக்கும் பிரியங்காளுக்கும் போன் அடிச்சு அவங்க எடுக்கல, என்னன்னு தெரியல. எனக்கு வேற யார்கிட்ட சொல்லன்னு தெரியல, அதான் உனக்கு போன் அடிச்சேன்டி.
அட கடவுளே, என்ன சொல்லுதீங்க? அட பாவமே, ரெண்டு பேரும் எங்க போய் தொலைஞ்சாவோ? சரி சரி, எந்த ஆஸ்பத்திரி இருங்க, நான் வாரேன். எடி என்னாச்சு? எடி யாருக்கு என்னாச்சு? எடி என்னாச்சு? ஏக்கா சும்மா இரு, பேசிட்டு இருக்கோம்ல.
சிட்டி ஹாஸ்பிட்டலுக்கு வந்துரு சரியா? நம்ம திரிசா ஊர் தான், நம்ம பக்கத்து ஊரு.
ஆ சரி சரி, அப்புறம் சிரிசா வீட்லயும் சொல்ல சொல்லிட்டு வாரேன். ஐயோ பாவமே இந்த மனுஷன். அட கடவுளே, என்ன இது? கல்யாணம் நல்லபடியா நடந்தது, திஷ்டி ஆயிட்டா. கண்ணு உளுந்துட்டு, நல்ல கண்ணு உளுந்துட்டு பாவப்பட்ட மனுஷனாலாட்டி இருக்காரு. சரிடி நீ போயிட்டு வா, எந்த நாளும் வீட்டு வேலையை நான் பாத்துக்கிறேன்டி. நீ நைட்டு தங்கனாலும் தங்கிட்டு வந்துரு. தங்குறது போலெல்லாம் இருக்காதுக்கா. சரி நான் வாரேன். தெரிசா, ஏம்மா தெரிசா. கடவுளே, ஏன்பா இப்படி எங்க குடும்பத்தை சுவாதிக்க? அந்த மனுஷன் சரியாயிரணும். ஐயோ கடவுளே, கஷ்டமா இருக்கு. நமக்கு முடிஞ்சாலும் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடலாமே.
ஸ்வீட்டி, நல்ல அருமையான பாட்டு பத்தியா?
லாயரே, எனக்கு ரொம்ப தூக்கம் வருது. ரொம்ப சவுண்டா வச்சிருக்கீங்க, ஒண்ணுமே கேட்கல, நான் தூங்குறேன்.
<laughs> சரியான தூங்கு மூஞ்சி. சரி நீ தூங்கு. என்ன ஒரே மிஸ்டு காலா கிடக்கு, நிறைய வாட்டி கால் வந்திருக்கு. மீனாட்சி அம்மாலாம் பண்ணிருக்காவோ? ஹலோ, மீனாட்சி அம்மாவா?
தம்பி, நான் மீனாட்சியம்மா பேசுறேன். எங்க போயிட்ட? என்ன போன் எத்தனை வாட்டி பண்றது? என்ன நடக்கு? என்னதான் பண்ணிட்டு இருக்கியோ?
அம்மா என்னாச்சு அம்மா? அம்மா நாங்க honey moon போயிட்டு இருக்கோம்மா ஊட்டி வரைக்கும்.
ஊட்டியா? அங்க மனுஷன் கோட்டி பிடிச்ச அலைதான். அப்பாவுக்கு காட்டுட்டாக்ல, உங்க அப்பாவுக்கு மயங்கி விழுந்து கிடந்தாவோ. விஜய் அப்பா தான் பார்த்து ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்காவோ. நீ என்ன நாள் அப்படியே காரை யூடன் எடுத்து வந்துரு.
ஐயோ ஐயோ, என்னம்மா சொல்றீங்க? நான் கிளம்புறேன், வந்துடுறேம்மா வந்துடுறேம்மா. நான் அந்த பக்கத்துல தான் இருக்க, வந்துருவேன்.
என்னாச்சு லாயர், என்னாச்சு?
ஸ்வீட்டி, அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக்கா. நம்ம திரும்பி போகணும் இப்போ. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, என்னாச்சுன்னு தெரியல.
அட கடவுளே, என்ன சொல்றீங்க? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. சீக்கிரம் சீக்கிரம் போங்க. என்ன ஹாஸ்பிடல் கேட்டீங்களா?
ஆ கேட்கணும், திரும்பி அங்க பக்கத்துல போய் ஃபோன் பண்றேன்.
ஐயோ கடவுளே, இது என்ன சோதனை? நம்ம போயிருக்கவே வேண்டாம், நம்ம வீட்லயே இருந்திருக்கலாம். மாமா தான் நம்மள கட்டாயப்படுத்தி அனுப்பி வச்சாங்க.
கடவுளே, எங்க அப்பாவுக்கு ஒன்றும் ஆயிருக்க கூடாது.